ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷோபா லாகில் பாருங்கள். இன்றைக்கி kothavarangai kootu செய்ய போகிறேன். இதை வந்து நல்லா சின்ன பொடி பொடியாக ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கிறணும். பாருங்கள், கொத்தவரங்காவை இந்த இப்படி சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் கூட்டுக்கு நல்லா இருக்குங்க. நான் கட் பண்ணி இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். தனியாக தண்ணி ஊற்றி இப்போ அவிய போட்டாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். கொத்தவரங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்க. நல்லா பத்து நிமிஷத்தில் வெந்ததுக்கப்புறம் இதை வந்து பருப்பில் போட்டு செய்யலாம். பாருங்கள், கொத்தவரங்காய் வந்து நல்லா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துருச்சு. பாருங்கள், இப்போ இதை தண்ணியை விட்டு இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியை விட்டு நல்லா எடுத்தாச்சு. இந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தால் போதுங்க. ஃபுல்லாக நல்லா வேகணும்னு தேவையில்லை. ஏன்னா நீ பருப்பில் போட்டு வேக வைக்கும்போது சரியாக வரும். அதுக்கு பாருங்கள், துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. இந்த எண்ணெய் சூடானதும் இதில் கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுந்து, ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த கொத்தவரங்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டி விடுவோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு மசாலா போடலாம். இதுக்கு தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சீரகம் சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டி விடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விடுவோம். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக விட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா மசாலா வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்க இந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிண்டி விடுவோம். ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இது நல்லாவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. kothavarangai kootu வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். kothavarangai பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. kothavarangai சில பேருக்கு வாயுங்கிறனால நம்ம லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். பெருங்காயத்தூள் வேணாங்கிறவங்க சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடுவோம். பாருங்கள், சூப்பரான kothavarangai kootu ready ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்தில் போட்டு பெரட்டியும் சாப்பிட்லாம், தனியாகவும் சாப்பிட்லாம். நல்லா இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.